நம பார்வதீபதை ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமான நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவர்களையும், திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். சென்ற பதிவுகளில் தூங்கும்போது என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறோம், தூங்கி முழிச்சதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறோம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ரொம்ப விரிவாக பார்த்தோம். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், இந்த உலகத்துக்கு வரும் முன்னாடியே எத்தனை பிரச்சனைகளை நாம் எதிர்கொண்டிருக்கோம், அதிலிருந்தெல்லாம் இறைவன் நம்மளை எப்படியெல்லாம் காப்பாற்றி கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த உயிர்கள்லாம் வானத்திலிருந்து மழைத்துளி வழியாக பூமிக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய செடிகளில் சேர்ந்து அதன் இலை, பூ, காய், கனி, விதை முதலியவை மூலமாக தந்தையின் உடலில் புகுந்து அங்கே 2 மாதம் கருவிருந்து பின் தாயின் கருப்பையில் சேர்ந்து வளர்ந்து குழந்தையாகி இந்த உலகத்துக்கு வர்ற நிகழ்வை 1 முதல் 10 மாதங்களில் நிகழும் போராட்டங்களை பின்வருமாறு போற்றி திருகவல்ல நமக்கு மணிவாசக பெருமான் தெரிவிக்கிறார். அதில் தந்தையின் உடலில் உள்ள உயிரணுக்கள் லட்சக்கணக்கில் தாயின் கருப்பையை சென்றடைந்து அங்கே இருக்க கருவினோடு சேர்வதற்கு நடக்கும் போராட்டத்தில் மற்ற உயிரணுக்களை புறத்தே தள்ளி தான் மட்டும் சிதைவுபடாமல் ஒரே ஒரு உயிரணு மட்டுமே வெற்றி பெறுது. இதைத்தான் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் அப்படின்னு மணிவாசக பெருமான் நமக்கு தெரிவிக்கிறார். அது தொடங்கி 1ஆம் மாதம் முதல் 10ஆம் மாதம் வரை என்னென்ன நிகழ்வுகள் நடக்கு, அதில் நாம் என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொள்கிறோம், அதிலிருந்தெல்லாம் நம்ம தப்பி வர்றதுக்கு இறைவன் எப்படி கருணையோடு நமக்கு அருள் புரிகிறாரு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல் மாதத்தில் அந்த கரு வந்து தாண்டிக்காய் அளவில் இருக்குமா. அப்போது அம்மாவுக்கு உடலில் ஏதாவது நோயோ இல்லை குறைபாடோ இருந்தால் அந்த முட்டையும் இந்த உயிரணுவும் போய் சேராமல் அந்த கரு சிதைகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதிலிருந்து நம்ம காப்பாற்றி கொண்டு வந்தார். அடுத்து 2வது மாதத்தில் ஏனைய உயிரணுக்கள் கர்ப்பவாய்க்குள்ளே புகுந்ததுன்னா அங்கே ஒரு போராட்டம் நடந்து அங்கே கருச்சிதைவு உண்டாகும். அதுக்கு முன்னாடியே அந்த கர்ப்பவாய் மூடி அடைக்கப்பட வேணும். அதோட அதுக்கு சரியான ஊட்டம் கிடைக்காத போதும் அங்கே கருச்சிதைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதிலிருந்து நாம் தப்பி பிழைப்பதற்கு இறைவன் கருணையோட அருள் புரிந்தார். 3வது மாதத்தில் அந்த கரு வளரும் பொருட்டு அந்த கர்ப்பப்பையில் மத நீர் சுரக்கும். அதன் அளவு அதிகமாச்சுன்னா அந்த கர்ப்பவாய் திறந்து அப்பவும் கருச்சிதைவு உண்டாகும். அதிலிருந்து தப்பி பிழைக்கிறதுக்கும் இறைவன் அருள் புரிகிறாரு. அடுத்து 4வது மாதத்தில் அந்த மத நீரின் அளவு அதிகமானால் வேண்டிய பகுதி போக மீதியெல்லாம் கழிவாக கருநிறமுடையதாக கிடக்கும். அதைத்தான் பேருருள் பிழைத்தும் அப்படின்னு சொன்னார். அந்த நச்சுத்தன்மையால் கருச்சிதைவு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிலிருந்தும் தப்பி பிழைப்பதற்கு இறைவன் நமக்கு அருள் புரிகிறாரு.
அடுத்து 5வது மாதத்தில் கரு உருவம் வளர்ந்து அதற்கு தொப்புள் கொடி உண்டாகும். இப்போ அம்மா சாப்பிட்ற சாப்பாட்டின் சாரத்தை எல்லாம் அந்த தொப்புள் கொடி வழியே கருவில் உள்ள உயிர் நுகர்ந்து வளரும். அப்போது பொருந்தாத உணவு வந்தாலோ இல்லை ஏதாவது நோய் தொற்றின் காரணமாகவோ கருச்சிதைவு உண்டாவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதிலிருந்து நம்மளை இறைவன் காப்பாற்றுறாரு. அடுத்து 6வது மாதத்தில் கை கால் முதலிய உறுப்புகள் உண்டாகும். அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கர்ப்பப்பை இடம் கொடுத்து விரிவடையணும். அப்படி விரிவடையாமல் போனால் கருச்சிதைவு உண்டாவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதிலிருந்து நம்மளை காப்பாற்றுறாரு. அடுத்து 7வது மாதத்தில் கரு முழு வளர்ச்சி அடைந்த போது அந்த கருவின் எடை மற்றும் உருவத்தை தாங்க முடியாமல் அந்த கர்ப்பவாய் திறந்து குறைப்பிரசவமாக குழந்தை பிறந்து இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நவீன விஞ்ஞானத்தில் அப்படி பிறந்த குழந்தைகளை கூட இன்குபேட்டர் முதலிய சாதனங்களில் வச்சு காப்பாற்றுறதுக்கான முயற்சி பண்ணுறாங்க. இருந்தாலும் அந்த குழந்தை தப்பி பிழைப்பதற்கு இறைவன் தான் துணையாக இருந்து நமக்கு அருள் செய்கிறாரு. அடுத்து 8வது மாதத்தில் கரு ரொம்ப வேகமாக வளர்ச்சி அடைகிறதுனால மதநீர் கழிவுகள் சேர்றதுனாலையும் தாய் உண்ட உணவுகள்னாலையும் உருவம் ரொம்ப பெரிதாகிறதுனாலையும் அங்கே ஏற்படுற அடர்ச்சியினால் ஒரு நெருக்கம் ஏற்பட்டு கர்ப்பவாயில் கிடக்க முடியாமல் அது அசைந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தாலும் கருச்சிதைவு உண்டாகும். அதிலிருந்தும் இறைவன் நம்மளை காப்பாற்றுறாரு. அடுத்து 8வது மாதத்தில் ஏற்பட்ட துன்பங்களெல்லாம் 9வது மாதத்தில் ரொம்ப மிகுதியாக தோன்றதுனால வளர்ச்சி, இடப்பற்றாக்குறை மற்றும் எடை மிகுதல் காரணமாக ஒரு மிகுந்த சிரமம் உண்டாகி 9வது மாதத்துலையும் கருச்சிதைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிலிருந்தும் இறைவன் நம்மளை காப்பாற்றுறாரு. அடுத்து 10வது மாதம் குழந்தை பிறக்கும் போது அந்த கர்ப்பப்பையிலேருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படும். பிறப்பு இறப்பு ரெண்டுமே துன்பம்தான். அதில் இறப்பின் போது நாம் மட்டும்தான் துன்பம் அடைகிறோம். ஆனால் பிறப்பின் போது நமக்கும் நம்ம அம்மாவுக்கும் பெரிய துன்பம் உண்டாகுது. அதுலேயும் அம்மாவுக்கு கடல் போன்ற பெருந்துன்பம் ஏற்படுதான். நமக்கு அப்போது சரியான புரிதல் இல்லாததுனால துயர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறிய துன்பம் உண்டாகுறதுனால அதை துக்க சாகர துயரிடை பிழைத்தும்னு சொல்லி அம்மாவுக்கு கடல் போன்ற பெரிய துன்பம் என்பதை துக்க சாகரம் என்றும் நமக்கு சிறிய துன்பத்தை துயர் என்றும் நமக்கு அருளி செய்கிறார். இதிலிருந்தும் இறைவன் நம்மளை காப்பாற்றுறாரு. இப்படி கரு தோன்றியதிலிருந்து அந்த குழந்தையாக வெளியே வர்றது வரைக்கும் 10 மாதங்களில் எவ்வளோலாம் கஷ்டப்படுறோம் பார்த்தீங்களா? இதில் ஒவ்வொன்றிலிருந்தும் இறைவன் நம்மளை காப்பாற்றி கொண்டு வந்துட்டார். சரி, வந்ததுக்கப்புறம் இங்கே ஏதாவது நிம்மதியாக இருக்க முடியுதான்னு பார்த்தா இங்கே தினம் தினம் பிரச்சனை தான். பசி, தூக்கம், வேலை, பயணம், இல்லறம், கல்வி, அது கிடைக்காததுனால முட்டாள்தனம், வாழ்க்கையை சரியாக நடத்த முடியாமல் நம்ம தோற்று போகிறோம். அடுத்து செல்வம், அது கிடைக்காததுனால வறுமை, அதனால நமக்கு நிறைய கஷ்டங்கள் ஏற்படுது.
அதை அடையணும், அது கிடைக்கல அப்படிங்கிறதுனால நமக்கு அதிகமான ஆசை உண்டாகி அதனாலும் துன்பம் ஏற்படுது. இப்போ இதிலிருந்தெல்லாம் தப்பிச்சு வந்து எல்லாத்தையும் கடந்து கடைசியாக ஒரு நிறைவான வாழ்க்கையும் நமக்கு கிடைச்சி அதில் நம்ம திருப்தி அடைஞ்சு இதெல்லாம் நமக்கு தரக்கூடிய ஒருத்தர் இருக்காருங்கிற நல்ல எண்ணமும் குருவின் மூலமாகவும் நம்முடைய திருமுறைகள் சித்தாந்த சாத்திரங்களை படிக்கிறதன் மூலமாகவும் உண்டாகி கடவுள்னு ஒருத்தர் இருக்காருப்பா, அவர் தான் நமக்கு இதெல்லாம் செய்கிறார் அப்படிங்கிற எண்ணம் வர்றதுக்கே இவ்வளோ பெரிய போராட்டங்கள் நடக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் கடந்து அந்த கடவுள் இருக்காருங்கிற எண்ணம் நம்ம மனசில் பதிஞ்சதுக்கு அப்புறமும் அவரை வழிபடாமல் இருக்கலாமா? இந்த மானிட பிறவியே அதுக்காகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத உள்ளவாறு உணர்ந்து அவரை வழிபட்டு நல்ல கதி அடையணும். இதைத்தான் மணிவாசக பெருமான் போற்றி திருஅகவல்ல யானை முதலா எறும்பீராய ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தும் மானுடப் பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் ஒருமதி தாண்டியின் இருமையில் பிழைத்தும் இருமதி விளைவின் ஒருமையில் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேருருள் பிழைத்தும் 5 திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் 6 திங்களில் ஊரலர் பிழைத்தும் 7 திங்களில் தாழ்புவி பிழைத்தும் 8 திங்களில் கட்டமும் பிழைத்தும் 9 வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயொடு தான்படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் எனைப்பல பிழைத்தும் காலை மலமுடு கடும்பகல் பசினிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும் கருங்குழல் செவ்வாய் வெண்ணகை கார்மையில் ஒருங்கிய சாயல் நெருங்கி உள் மதர்த்து கச்சர நிமிர்ந்து கதிர்த்து முன்பணைத்து எய்த்திடை வருந்து எழுந்து புடை பறந்து ஈர்க்கிடை போகா இளமுலை மாதர்தம் கூர்த்த நயன கொள்ளையில் பிழைத்தும் பித்த உலகர் பெருந்துறை பரப்பினுள் மத்த களிரனும் அவாவிடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குரவென்னும் தொல்விடம் பிழைத்தும் புல்வரம்பாய பலதுறை பிழைத்தும் தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி அப்படின்னு நமக்கு அருள் செய்கிறார். அதனால இப்படி எத்தனையோ விதமான பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் நம்மளை இறைவன் காப்பாற்றி கொண்டு வந்திருக்காரு. அவருக்கு நாம் நன்றி செலுத்துறது மட்டுமே நம்மால் முடிஞ்ச ஒரே செயல். கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னால் இந்த போற்றி திருவல்ல சொல்லப்பட்ட கரு வளர்ச்சி குறித்து ஒரு புகழ்பெற்ற மகப்பேறு மருத்துவர், அவர் செயற்கை கருத்தரிப்பு செய்கிறதுலையும் ரொம்ப கைதேர்ந்தவர். அவர் கேட்டுட்டு இன்னைக்கு அல்ட்ராஸ்கேன் மூலமாக கண்டறிய முடியாத விஷயங்களெல்லாம் மணிவாசக பெருமான் எப்படி அன்னைக்கே இறைவனுடைய அருள்னால அதை அறிந்து நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. இவ்வளோ பிரச்சனைகளையும் தாண்டி நம்ம இந்த உலகத்துக்கு வந்ததுக்கப்புறமும் இனிமேலும் அவனை வழிபடாமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால வழிபாடாகிய அந்த நன்றியை உள்ளன்போடு உண்மையாக செலுத்தி இறைவன் திருவடியை அடைவதற்கான முயற்சியில் ஈடுபடுவதற்கு குருவருளும் திருவருளும் துணை நிற்கும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா.